எல்லாம் வல்ல இறைவனே, வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. Maanilam Payanura Channel ஐ பார்க்கும் அன்பானவர்களுக்கு சிவாமாவின் பணிவான வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பவும் நல்லா இருக்க பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவுல நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறது வணக்கத்திற்குரிய சாணக்கியா அவங்க சொன்னதாக நான் எப்பவோ படித்த சில தகவல்களை அதை பாதுகாத்து வச்சிருந்தேன். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒரு ஐந்து கேள்விகள் கேட்கிறார் ஒருத்தர் சாணக்கியாட்ட. அவற்றிற்கு சாணக்கியா என்ன சொன்னாங்கன்றத பார்க்கலாம் வாங்க. முதல் கேள்வி, விஷம் என்பது என்ன? அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷமே அப்படின்னு நம்ம சர்வசாதாரணமா சொல்றதுதான் சாணக்கியாவும் சொல்றாருங்க. நம்முடைய தேவைக்கு அதிகமா எது இருந்தாலும் அது பவர், அந்த ஆளணுங்கிற வெறி, உலகத்தை நம்ம தான் பெரிய சக்தி அப்படின்னு நம்மள நம்ம தான் எப்பவும் அப்படி இருக்கணும் அப்படின்னு இப்ப சீனாக்காரன் நினைக்கிறான் பாருங்க, அது மாதிரி உண்டான ஒரு நினப்பு, அந்த பவர், அப்புறம் சொத்து, பசி, பட்டினி, பேராசை, அன்பு அல்லது வெறுப்பு, நிறைவேற முடியாத எண்ணங்கள், ஆம்பிஷன்னு சொல்றோமே, நிறைவேற முடியாத எண்ணங்கள், சோம்பேறித்தனம், இப்படி எதுவானாலும் அளவுக்கு மீறினால் அது நஞ்சுதான் அப்படிங்கிறார். அந்த பதவி வெறியும் அதை மூலம் கொள்ளையடிக்கணும், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொள்ளையடிக்கணுங்கிற பேராசையும், அதுல பலவிதமான வாய்ப்புகளை வந்து எப்படியெல்லாம் தப்பா பயன்படுத்தலாம் அப்படின்னு நமது தமிழகத்துல கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் கட்சிகள் நடத்தும் அட்டூழியங்களை கண்கூடா பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா நண்பர்களே? இதை அவர் விஷங்கிறாரு. இதை இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தமிழகத்துக்கு நல்லது. சரி, பார்ப்போம் வாங்க. அடுத்தது பயம் என்றால் என்னன்னு கேட்கிறார். இதை அவர் சொல்றாரு, Unacceptance of uncertainty. If you accept that uncertainty, it becomes adventure அப்படிங்கிறார். அதாவது ஒரு நிகழ்வு, அதை பத்தின முழு விவரம் தெரியல, அப்போ அதை ஏத்துக்க முடியாத ஒரு நிலை. ஆனா அதை ஏத்துக்கிட்டு வேலை செஞ்சா அதுவே பெரிய சாதனையா மாறுங்கிறார். அதை எப்படி ஹேண்டில் பண்ணா அதை நல்லபடியா முடிக்கலாங்கிற வழியை வழிவகையை கண்டுபிடிச்சு அதை நம்ம ஏத்துக்கிட்டோம்னா அதுவே சாதனையா மாறுங்கிறார். என்னை பொறுத்தவரை சமீபத்திய யூபி மாநிலத்தில் நடந்த ஹாத்ரா நிகழ்வு இதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டா என் மனசுல பட்டது. அடுத்தது பொறாமை. அடுத்தவங்க கிட்ட இருக்கிற நல்லதை ஏத்துக்க முடியாத ஒரு தன்மை, அதை புறந்தள்ளிட்டு அதை ஏத்துக்கிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக, அதாவது இன்ஸ்பிரேஷனா மாறுங்கிறாரு சாணக்கியா. இந்த பொறாமைங்கிறது மிகவும் கொடியது நண்பர்களே. நம்மையும் நிம்மதியா வாழ விடாது, நம்மை தகாத வழியிலையும் வழி நடத்திட்டு போய் அடுத்தவங்களையும் வாழ விடாம அடிச்சிடுற ஒரு கொடிய குணம். அந்த பொறாமை இல்லாம இருக்க ஆண்டவங்கிட்ட நம்ம வேண்டிக்கணும் இல்லைங்களா? அடுத்தது கோபம்.
கோபம் என்றால் என்னன்னு கேட்கறதுக்கு சொல்றாரு, நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் இல்லாதவற்றை ஏத்துக்க முடியாத தன்மை, ஏத்துக்கிட்டா அதுவே சகிப்புத்தன்மையா மாறிடும் அப்படிங்கிறார். அதாவது நம்ம சர்வசாதாரணமா ஆட்கொள்ளும் ஒரு தவறான வழிகாட்டி இந்த கோபங்கிறது என்னோட நினைப்பு. எவ்வளவு பெரிய விஷயம் அல்லது நிகழ்வு நம்ம விரும்பாதது நடந்துட்டாலும் நம்ம வந்து ரொம்ப முயற்சி பண்ணி அந்த கோபத்தை கட்டுப்படுத்த பழகிட்டோம்னா வெற்றி கடைசியில நமக்கு தாங்க. வெற்றி நமதே, நிம்மதியும் நமதே நண்பர்களே. என் அம்மா அடிக்கடி சொல்வது, செல்லா கோபம் பொறுமை கழகு அப்படிங்கன்னா, ஆஹ் கோபத்து உச்சியில ஒருத்தர் இருக்கும்போது நாமும் கோபப்படாமல் பொறுமை காக்க வேணும். சில மணி நேரங்கள் அல்லது சில நாட்கள் கழித்து நாம் அவருடன் மனசு விட்டு பேசினால் நிச்சயம் நல்ல தீர்வு கிடைக்கும், கிடைத்திருக்கிறது. இது எங்களது வாழ்க்கை வீட்டிலும் நாங்கள் தொண்டு செய்த நிறுவனத்திலும் எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாடம் நண்பர்களே. கடைசியா வெறுப்பு என்பது என்னன்னு கேட்கிறார். ஒரு மனிதரை அவர் இயல்போட ஏத்துக்க முடியாத ஒரு தன்மை, எவ்வித நிபந்தனைகளும் போடாமல், அதாவது அன்கண்டிஷனலா அப்படியே ஏத்துக்கிட்டோம்னா அதுவே காலப்போக்கில் அன்பா மாறிடுங்கிறாரு சாணக்கியா. இது ஒரு வகையான ஏற்றுக்கொள்ளும் தன்மை அப்படிங்கிறாரு, அதாவது அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறார். எதிர்ப்பு தேவையற்ற அழுத்தங்களை உருவாக்கும் நண்பர்களே. ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் அந்த அழுத்தங்களை விரட்டி விட்டுவிடும். இது வந்து வாழ்க்கையில நாங்க கத்துக்கிட்ட மிகப்பெரிய பாடங்கள்ல இதுவும் ஒண்ணு. ஒருத்தங்க நம்ம கிட்ட வேற மாதிரி நடந்துக்கிறாங்க, நம்மளை பிடிக்காத மாதிரி நடந்துக்கிறாங்க, கோவப்படுறாங்க, இல்ல வந்து நம்மளை அவமானப்படுத்துறாங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து சரி இவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, சரி நம்ம கொஞ்ச நாள் ஒதுங்கி இருப்போம் அப்படின்னு நம்ம ஒதுங்கி இருந்துட்டோம்னா நம்மளோட அதுலயே போட்டு உள்ள நோண்டி ஏன் அப்படி செய்யறாங்க, ஏன் அப்படி செய்யறாங்க, ஏன் அப்படி செய்யறாங்கன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம அடுத்த வேலையும் பார்க்க முடியாது, எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியாது, மனசு கஷ்டம்தான் மிஞ்சும். அப்படி இல்லாம இதை கொஞ்சம் இருக்கட்டும் போ, பார்த்துக்கலாம், கொஞ்ச நாள் கழிச்சு என்னன்னு பார்க்கலாம், பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சுட்டோம்னா நமக்கும் மன அழுத்தம் குறைஞ்சிரும், நம்ம பாட்டுக்கு வேலையை பார்க்கலாம். அவங்களுக்கும் அந்த காலம் வந்து ஒரு க ஒரு இதை உணர்த்தும், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு அவங்களும் ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. அப்ப நம்ம பேசி பார்த்தோம்னா ஒரு நல்ல ஒரு அமிக்கபிள் அண்டர்ஸ்டாண்டிங், அது வந்து ஒரு நல்ல ஒரு ரேப்போ, ஒரு நல்ல தொடர்பு கிடைக்கும் நண்பர்களே. இதுவும் எங்களோட வாழ்க்கையில நாங்க அனுபவித்த உண்மை. அமைதியாக யோசியுங்கள் நண்பர்களே. தயவு செஞ்சு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எல்கேஜி போற பிள்ளைகள்ல இருந்து சாக போற தாத்தா பாட்டி வரைக்கும் எல்லாத்துக்கும் டென்ஷன் தான். அதை குறைக்கிறதுக்கான முயற்சியை பண்ணுவோம், நல்ல பிரார்த்தனை பண்ணுவோம். எல்லா இதுவுமே ஆண்டவன் வந்து பார்த்துக்குவான். சோதனைகள் கூ நிறைய வர இருக்க இருக்க ஆண்டவன் நம்மகிட்டயே இருக்கான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க பெரியவங்க. உன்னை அவன் உன் கூட இருக்கிறதுனால தான் இவ்வளவு சோதனைகள் கொடுக்குறான், நீ தாங்க, உன்னைய சீசன் பண்றான், உன்னைய பக்குவப்படுத்துறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை நண்பர்களே. இந்த காணொலியை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு நன்றி. தயவு செஞ்சு இந்த காணொலியை பார்த்த உங்க உங்களை கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பகிருங்கள். எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்கும். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க தமிழகம், வாழிய பாரத மணித்திருநாடு. எல்லாருக்கும் நிம்மதி கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திப்போம். நன்றி நண்பர்களே.